ஒரு அழகான காடு இருந்துச்சு. அந்த காடு ரொம்ப பசுமையானது. அந்த காட்டுக்கு நடுவில் புத்திசாலி முயலான ராமு வாழ்ந்து வந்துச்சு. ராமுவுக்கு மூன்று நண்பர்கள் இருந்தாங்க. ஒரு நாள் காடு முழுவதும் ஒரு செய்தி பரவுச்சு. இந்த வாரம் கடுமையான மழையும் மிகப்பெரிய புயலும் வரும், பாதுகாப்பா இருங்கன்னு சொன்னாங்க. செய்தியை கேட்ட ராமுவோட நண்பர்கள் ரொம்ப பதற்றமானாங்க. என்ன செய்வதுன்னு தெரியாம குழம்பி போனாங்க. ராமு பதற்றம் இல்லாமல் தன்னுடைய நண்பர்களை கூப்பிட்டு பேசுச்சு. நாம எல்லோரும் தனித்தனியா இருந்தா இந்த மழையை சமாளிக்க முடியாது, ஒற்றுமையா இருந்தாதான் பாதுகாப்பா இருக்க முடியும்னு சொன்னுச்சு. நண்பர்கள் எல்லோரும் ஒற்றுமையா செயல்படலான்னு சொன்னாங்க. ராமு முதலில் நமக்கு தேவையான உணவை சேகரிக்கணும்னு சொன்னுச்சு. எல்லோரும் சேர்ந்து உணவை சேகரிச்சு வச்சாங்க. பிறகு ராமு நண்பர்களிடம் நமது இருப்பிடத்தை வலுவா கட்டினால்தான் பாதுகாப்பா இருக்க முடியும்னு சொன்னுச்சு. குருவி தன்னோட சின்ன குரல்ல, நான் உயரமான மரங்கள் மலை மேல பறந்து பார்க்கிறேன், நமக்கு உதவக்கூடிய பொருள் ஏதாவது இருந்தா கொண்டு வர்றேன்னு சொன்னுச்சு. ஆமை, நான் கொஞ்சம் மெதுவாக தான் வேலை செய்வேன், ஆனா நிச்சயம் உங்களுக்கு உதவி செய்வேன்னு சொன்னுச்சு. அடி பெரிய கற்களையும் பெரிய மரங்களையும் கொண்டு வருவேன்னு ரொம்ப உற்சாகமா சொன்னுச்சு. எல்லோரும் வேலை செய்ய தொடங்கினாங்க. ராமு குடிலுக்கு நல்ல மேடான இடத்த கண்டுபிடிச்சு என்ன வேலை செய்யணும்னு சொன்னுச்சு. குருவி கம்புகளையும் இலைகளையும் மரங்கள்ல இருந்து கொண்டு வந்துச்சு. மான் தன்னோட கொம்புனால மரக்குச்சிய வச்சு குடிசையோட அடித்தளத்தை அமைச்சிச்சு. ஆமை தண்ணீர் குடிசைக்குள்ள வராமல் இருக்க தரைய மேடாக்குச்சு. அடி கல்லால குடிசைக்கு சுற்றுச்சுவர் கட்டுச்சு. மாலை நேரம் ஆச்சு. கடுமையா உழைச்சு பாதுகாப்பான குடிசைய கட்டி முடிச்சாங்க. நம்மளோட ஒற்றுமையால தான் இந்த குடிசைய இவ்வளவு சீக்கிரம் கட்ட முடிஞ்சிச்சுன்னு ராமு சொன்னுச்சு. கொஞ்ச நேரத்திலே மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு. இடி மின்னல்னு மழை பயங்கரமா பெஞ்சிச்சு. தொடர்ந்து 2 நாட்கள் மழை பெஞ்சிச்சு. காடே வெள்ளக்காடா மாறுச்சு. நண்பர்கள் அனைவரும் ராமுவுக்கு நன்றி சொன்னாங்க. நீ இல்லைன்னா நாங்க இவ்வளவு பாதுகாப்பா இருக்க முடியாதுன்னு சொன்னாங்க. அன்று முதல் ராமுவும் நண்பர்களும் ஒரே இருந்து சந்தோஷமா வாழ்ந்தாங்க. ராமுவும் ராமுவோட நண்பர்களும் காட்டுல ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தாங்க. ஒற்றுமையா செயல்பட்டா எவ்வளவு பெரிய இக்கட்டான சூழ்நிலையையும் எளிதாக கடக்கலாம்னு காட்டில் உள்ள விலங்குகளுக்கு எடுத்துக்காட்டா வாழ்ந்தாங்க. ஒற்றுமை ஒரு மிகப்பெரிய சக்தின்னு எல்லோருக்கும் புரிய வச்சாங்க.